அப்ப நீங்க குடுக்கல உங்களுக்கு தெரியும்ல இந்த ஆள் தோத்து போயிருவாருன்னு. இவர் தோத்து போயிருவாரு உங்களுக்கு தெரியுமா தெரியாதா? தெரியும்ல. அப்புறம் எதுக்கு அவர்கிட்ட காசை வாங்கிட்டு கொடுத்தீங்க?
ஒண்ணுமே நாலேஜ் இல்லாம இவங்க பாட்டுக்கு 4 பிசினஸ் ஒரே நேரத்துல பண்ணுவாங்களாம், வேற ஆளை நம்பி கடையை நடத்துவாங்களாம், அது சக்சஸ் ஆயிரும். எப்படி சார் நடக்குது?
சார், அவர் போட்ட ரீல்ஸை பார்த்து தான் நான் வந்தேன். அவர் சொன்னது என்ன தெரியுங்களா? 1.5 லட்ச ரூபாய்.
அது நீங்க தானா?
சார், 1.5 லட்ச ரூபாயில மொத்த கடையை நாங்கள் செட் பண்ணி கொடுத்துருவோம்னு சொன்னது அவர் தான்.
இல்ல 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 சார்.
சார், அது உண்மை. நான் காட்டட்டுங்களா உங்க ரீல்ஸை?
எடுத்து காட்டலாம்.
எது உங்களை ஒரு உணவு கடையை திறக்கலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியாவை, ஒரு இன்டென்ஷனை உங்களுக்கு பில்ட் பண்ணுச்சு?
1.5 லட்ச ரூபாய் இருந்தா காஃபி பிரான்ச்சைஸ் எடுத்து மாதம் 1 லட்ச ரூபாய் சம்பாதிக்கலாம்னு சொன்னாங்க. அதை நம்பி தான் ஏமாந்தேன்.
என்னப்பா சொல்ற?
அது ஒரு ஸ்கேம் சார். 1.5 லட்ச ரூபாயில பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணலாம்னு சொல்லிட்டு 10 லட்ச ரூபாய் வரைக்கும் இழுத்து விட்டுருவாங்க. அந்த அவங்க கொடுக்குற ப்ராடக்ட் எதுவுமே அந்த காசுக்கான ஒர்த் இருக்காது.
உனக்கு உண்மை தெரிஞ்சு போச்சு, உன்னை விடக்கூடாது. இன்னொரு பாயாசத்தை போட்டுற வேண்டியது.
அந்த கருப்பட்டியில் வெள்ளை சர்க்கரையை கலந்து கொடுப்பாங்க. இந்த மாதிரி நிறைய ஸ்கேம் நடக்கும். நிறைய பேர் கடை வச்சுட்டு அதை க்ளோஸ் பண்ணிட்டு போகிறாங்க. இதான் நடக்குது இப்போ.
என்ன சொல்றீங்க?
சரி, அந்த விஷயம் எப்படி உங்களுக்கு வந்து சேர்ந்துச்சு? 1.5 லட்ச ரூபாய்க்கு இன்வெஸ்ட் பண்ணா 1 லட்ச ரூபா மாசம் சம்பாதிக்கலாம்.
அத வேற ஞாபகப்படுத்திட்டீங்க, நெஞ்சமெல்லாம் பொண்ணா இருக்கு தம்பி.
இந்த ரீல்ஸ் போடுறாங்க பார்த்தீங்களா, ப்ரொமோஷன் வீடியோன்னு ஒன்று. ஆரோக்கியமான உணவுன்னு சொல்லி தான் ப்ரொமோட் பண்ணுவாங்க. அப்போ ஏதோ ஏமாந்துட்டேன். உள்ளே வந்ததுக்கு அப்புறம் தான் தெரியுது.
ஓ, அப்படியா விஷயம்.
ஆனா 1.5 லட்ச ரூபாய்க்கு இன்வெஸ்ட் பண்ணி 1 லட்ச ரூபா சம்பாதிக்க முடியும்னு நீங்க எப்படி நம்புனீங்க?
முட்டாள்தனம், ஏமாந்துட்டேன்.
யார் பத்த பிள்ளைங்க?
சார், ஆப்போனன்ட்ல இருக்கிற எல்லாருடைய ரீல்ஸ் எல்லாம் நான் பார்த்திருக்கேன்.
யாரெல்லாம் இதுல ரீல்ஸ் போட்டவங்க? ரீல்ஸ்ல நீங்க கிங்கு. அதை நம்பி ஒரு ஆள் பாவம் கிங்கா இருந்தவரு.
எப்படி மாமா இப்படி திறந்த புத்தகமா இருக்கீங்க?
இப்போ ஊரில் டீ கடை வச்சிருக்காங்க சார். நான் வந்து என்ன பண்ணேன், ஹோட்டல்லாம் நல்லா போகுது போல, இப்போ நல்லா நிறைய ரீல்ஸ் போடுறாங்க, சென்னையில் வந்து வைங்க நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்லிட்டேன் சார் வீட்டில்.
ஏன் உனக்கு இந்த வேலை?
ஊர்ல டீ கடை வச்சிருந்த ஆளுங்களை சென்னை கொண்டு வந்தீங்க.
ஆமாம் சார். என்னை நம்பி அவங்க 2 வருஷம் கடையை லீஸ் கொடுத்துட்டு வந்துட்டாங்க.
ஐயோ.
சென்னையில் வந்து நான் கடையை கேட்குறேன், எல்லாம் கேட்குறேன்னா ரேட்லாம் அதிகமாக இருக்குது, ரெண்ட் ரேட் அதிகமாக இருக்குது, நமக்கு கட்டுப்படி ஆகாது. சரி ஓகே இது வேண்டாம்னு சொல்லிட்டு பாண்டிச்சேரியில் வைப்போம் அப்படின்னு சொல்லிட்டு பாண்டிச்சேரி பிளான் பண்ணோம் சார்.
ஓஹோ.
என் பேச்சை கேட்டு வர வந்துட்டாங்க. வந்துட்டு பாண்டிச்சேரியில் கடையும் வச்சாச்சு. நாங்கள் வச்சு ஒரு 2 மாதம் நல்லா ரன் ஆகிட்டு இருந்துச்சு சார். மூணாவது மாதம் ஒரு புதுசாக பக்கத்தில் ஒரு கடை வருது. அந்த கடை நல்லா பார்த்தா ஜொலிச்சு நல்லா பயங்கரமாக பண்ணி வச்சிருந்தாங்க.
ஏண்டா டேய், எனக்குன்னே வருவீங்களாடா?
விட்டுட்டு மறுபடியும் ஊர்லேயே போய் டீ கடை வச்சிட்டாங்க, அவ்வளோதான்.
ஸோ சென்னையை பார்க்குறப்ப எக்கச்சக்க கடை இருக்கு, இவ்வளோ இன்ஃப்ளூயன்சஸ் நிறைய சொல்றாங்களே, ஒர்க் ஆகும்னு நினைச்சீங்க.
எப்படி வச்சாலும் ஓடிடுன்ற ஒரு மைண்ட் செட் சார் அது.
இன்னும் பச்சை புள்ளையா இருக்கேடா.
எந்த சூழ்நிலையில மூடுனீங்க? ஆர்வமா ஆரம்பிச்சீங்க, இங்கே கொடுங்க.
மாஸ்டர்னால சார். அதாவது திருநெல்வேலியில் அந்த பரோட்டா பிரியாணி இதெல்லாம் வச்சு நான் ஆரம்பித்தேன் சார். ஸோ இப்போ எங்கள் பரோட்டா மாஸ்டர் இருப்பார். கடை நல்லா ஓடலைன்னா சந்தோஷமா இருப்பார்.
அட பாவி.
கடை ஓடுது, ஒரு எக்ஸ்ட்ரா வந்து ஒரு 10 கிலோ மாவு போடணும்னு வைங்களேன், சிரிக்கவே மாட்டார். அப்புறம் பக்கத்தில் வந்து ஒரு மளிகை கடை இருக்குது, ஏதாவது ஜாமான் இல்லை அப்படின்னா அங்கே வாங்கிக்கோங்க அப்படின்னு நான் சொல்லியிருப்பேன். எல்லாம் வாங்கி போட்டிருக்கேன் ஒரு நாள். ஆனால் வந்துட்டு அடுத்த நாள் பில்லு வருது 1200 ரூபாய்க்குன்னு. உடனே நான் தான் எல்லாம் வாங்கி தந்துட்டேனே அப்படின்னு கேட்டால், இது நீங்கள் வாங்கினது இல்லைப்பா, அவங்க மாஸ்டர் அவர் வீட்டுக்கு வாங்கினது அப்படின்றாங்க.
என்னடா சொல்ற?
நம்ம வாழ்க்கையை நம்ம பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நான் கடையை க்ளோஸ் பண்ணிட்டேன். ஆனால் கடையை க்ளோஸ் பண்ண அன்னைக்கு தான் நான் சந்தோஷமா இருந்தேன்.
எவ்வளோ நஷ்டம் உங்களுக்கு?
ஏன்னா ஒரு 10 லட்ச ரூபா கிட்ட.
10 லட்ச ரூபா.
ஸ்டாப்பை மட்டும் தான் அவர் கம்ப்ளைண்ட் பண்ணுறாரு சார். ஆனால் தவறு சார். ஃபஸ்ட்டு மாஸ்டர் வந்து ஃப்ரெண்ட்லியாக நடக்கும்போது எக்ஸ்ட்ரா ஓடும் போது எக்ஸ்ட்ரா ஒரு 100 ரூபா 50 ரூபா எக்ஸ்ட்ரா கொடுக்கும்போது அவர் எக்ஸ்ட்ரா டைமிங் இருந்து வேலை பார்ப்பார் சார்.
ஆஹா.
ப்ரோ, ஆக்சுவலி வந்து நீங்கள் ஒரு பிஸ்னஸ் பண்ணும்போது கரெக்டான ஆளை நீங்கள் சூஸ் பண்ணணும். ஒரு பிஸ்னஸ்க்குள்ளே போகிறீங்கன்னா அதை பற்றி தெரிஞ்சுக்கணும். இப்போ பரோட்டா மாஸ்டர் போகிறீங்கன்னா பரோட்டா என்ன பிராண்டு வாங்கி கொடுக்குறீங்க அதை பார்க்கணும்.
கரெக்ட்.
இல்லை நான் ஒரு கடையில் ஜாமான் வாங்கி கொடுத்துட்றேன், மாஸ்டர் போய் தனியாக வாங்குறாருன்னா அது உங்களுடைய தப்பு.
எந்த பால் போட்டாலும் கோல் போட்டுறானே.
அது ஆமாம் சார், அதை நான் ஒத்துக்கிறேன். எப்படின்னா நம்ம ஒரு ஃபீல்டுல இருந்து புதுசாக போகிறப்போ மாஸ்டர் யார், பரோட்டா என்ன போடுவாங்க, என்ன ஏதுன்னு நமக்கு எதுவுமே தெரியாது. நம்ம வந்து பிளைண்டாக ஒரு ஆளை நம்புகிறோம்.
எங்க பேசிக்கிட்ட பார்த்தாவே உனக்கு தெரிய வேணாமா அவங்க தருவாங்களா தரமாட்டாங்களா?
சார், என்கிட்ட ஒரு 300-400 ஸ்டாஃப்ஸ் இருக்காங்க சார். நான் இவங்க சொல்றதை நான் அக்ரியே பண்ண மாட்டேன்.
அடம் பிடிக்கிறியே நீ.
நம்ம ஸ்டாஃபை நம்மளுடைய ஒரு பார்ட்னரா நம்ம ட்ரீட் பண்ணா, அவங்கள நல்லா கவனிச்சுக்கிட்டா, நல்ல சேலரி கொடுத்தா அவங்க எங்கேயும் போக மாட்டாங்க. என்னுடைய ஸ்டாஃப் யாரும் எங்கேயும் போகலையே, என் கூடயே தானே இருக்காங்க. 12 வருஷம் ஆகுது நான் இந்த பிசினஸ்ல இறங்கி. 12 வருஷம் அப்ப என் கூட இருந்தவங்க இப்ப வரைக்கும் ஜேர்னி பண்ணிட்டு இருக்காங்களே.
பெரிய விஷயம் ஐயா.
எனக்கு வியாபாரமே ஆகலனாலும் அந்த மாசம் நான் என்னைக்கு ஃபிக்ஸ் பண்ணேனோ அந்த ஃபிக்ஸ் பண்ண டேட்டுக்கு எப்படியாவது அவங்களுக்கு நான் சம்பளத்தை கொடுத்துருவேன். லேட் பண்ணவே மாட்டேன்.
உங்களை மாதிரி மனுஷன்லாம் இருக்கனாலதான் கொஞ்சமாச்சும் மழை பெய்யுது.
சார், என்னோட ஃபர்ஸ்ட் டே சேல்ஸ் வந்துட்டு 2.5 லட்ச ரூபா சார்.
ஓ.
60 seater capacity sir. 2.5 லட்ச ரூபா சேல்ஸ் பார்த்தோன்னு நான் ரொம்ப சந்தோஷப்பட்டேன் சார். எல்லாம் சார், நம்ம தென் மாவட்டத்திலேருந்து ஒருத்தங்களை வேலைக்கு கூப்பிட்டு வருவோம், அவரும் நம்மளுக்கு நம்பிக்கை கொடுத்து தான் வராங்க. அதுவும் இல்லாமல் என்னோட வயதும் ஒரு காரணம் சார். நான் இப்போ ஆரம்பிக்கும் போது 22 வயசு சார், 23 வயசு சார் எனக்கு. ஸோ அவங்கெல்லாம் ஒரு 50 வயசு 45 வயசுங்கிறப்போ நம்ம பேச்செல்லாம் அவ்வளோவா கேட்க மாட்டேங்கிறாங்க சார். பணமும் ரொம்ப இழந்தாச்சு. கட்டத்தில் இதுக்கு மேலே நம்ம இதை பண்ணணுமா? நான் மைனஸில் போய் தான் வெளியில் வந்தேன். மற்றவங்க சொல்கிற மாதிரி ஒரு பணத்தை இழந்த உடனே பயப்படல. கடைசியில் எனக்கா தெரிஞ்சிருச்சு, இதுக்கு மேலே விட்டால் நம்ம குடும்பத்துக்கும் நம்ம ரொம்ப கஷ்டம் கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்லி ஒரே நைட்டில் முடிவு பண்ணதான் சார். அடுத்த நாள் கடையை திறக்கல சார். நான் சார்?
எவ்வளோ மொத்த நஷ்டம் 45 லட்சம்.
45 லட்ச ரூபா.
சமூகம் பெரிய இடம் போல் இருக்கு.
இப்போ ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு மாதிரி இருப்பாங்க சார். ஆனால் அணுகுமுறைங்கிறது ஓனர்ட்ட இருந்து இப்போ நிறைய தப்பு தப்பாக வருதுங்க சார். டக்குன்னு கோவப்பட்டு பேசிடுறாங்க
சார். அப்படியெல்லாம் கிடையவே கிடையாது சார். ஏன்னா எங்களை மாதிரி நியூவாக ஒரு ஸ்டார்ட் அப்பில் இருக்கிறவங்களாம் அப்படி உடனே கேட்ட முடியாது சார். ஏன்னா அவங்க தான் பேக் போன், அவங்கள நம்பி தான் பண்ணுறோம். எங்களால் அப்படி முடியவே முடியாது.
பின்றாடா பின்றா.
நாலேஜ் வேணும் சார் கொஞ்சம் இந்த இண்டஸ்ட்ரிக்கு. Just like any other industry கொஞ்சம் நாலேஜ் வேணும். நான் ரெஸ்டாரண்ட் ஆரம்பிக்கணும்னு முடிவு பண்ண உடனே 6 மாசம் பள்ளிக்கரணையில ஒரு ஹோட்டல்ல வேலைக்கு போனேன் நான்.
இதெல்லாம் நம்புற மாதிரி அங்க இருக்குது.
ஹோட்டல்ல போய் என்ன கத்துக்கிட்டீங்க? என்ன வேலைக்கு போனீங்க?
உள்ள செஃப்பா இருந்திருக்கேன் சார், கிளீனரா இருந்திருக்கேன், பாத்திரம் கழுவி இருக்கேன், கேஓடின்னு சொல்லுவாங்க.
புரியுற மாதிரி சொல்லுங்க சார்.
மாஸ்டர் கிட்ட சொல்லி அந்த டைமுக்கு அந்த ஃபுட்டை வெளியே கஸ்டமர் கொடுக்கறது. கேஓடில இருக்கேன், கேஷியரா இருந்திருக்கேன், வெயிட்டரா இருந்திருக்கேன், கேப்டனா இருந்திருக்கேன், ஆர்டர் எடுத்திருக்கேன்.
போதும் போதும் போதும், லிஸ்ட் பெருசா போய்கிட்டு இருக்கு.
ஒரு ஸ்டாஃப் இல்லைன்னா அந்த ஸ்டாஃப் அடுத்த ஸ்டாஃபை எப்படி உள்ள கொண்டு வர்றது? பிரியாணி போடுறதுக்கு ஆள் இல்லைன்னா நான் பிரியாணி போடுவேன், பரோட்டா போடுறதுக்கு ஆள் இல்லைன்னா நான் பரோட்டா போடுவேன்.
பெரிய விஷயம் ஐயா.
ஒண்ணுமே நாலேஜ் இல்லாம இவங்க பாட்டுக்கு 4 பிசினஸ் ஒரே நேரத்துல பண்ணுவாங்களாம், வேற ஆளை நம்பி கடையை நடத்துவாங்களாம், அது சக்சஸ் ஆயிரும். எப்படி சார் நடக்குது?
அவங்க ஸ்டார்ட் பண்ண அந்த டைமிங்ல வந்துட்டு இந்த மேன் பவர் ஏஜென்சி கிடையாது, இந்த பிரான்சைஸ் கொடுக்கறது கிடையாது, ரீல்ஸ்ல போட்டாதான் இது வந்துட்டு ஓடும் அப்படிங்கிறது கிடையாது. உங்களுக்கு வந்து கரெக்டான ஒரு 15 பேர் கிடைச்சாங்க, கரெக்டா அது போச்சு. இப்போ ரீசெண்ட் டைம்ல வந்துட்டு பிரான்சைஸ் அப்படிங்கிறது வந்து அதிகமா போய்கிட்டு இருக்கு. எல்லாருமே வந்து இப்போ எதுனாலும் பிசினஸ்னா டீ கடை ஆரம்பிச்சிடலாம், அதுல லாபம் வந்துரும் அப்படிங்கிறது வந்து எல்லாம் மைண்ட் செட் கொண்டு வந்துட்டாங்க.
முடிஞ்சு போச்சியா? எல்லாம் முடிஞ்சு போச்சு.
பம்மல் நல்ல தம்பி ரோட்டில் தான் சார் வச்சேன். அது வந்து ரெசிடென்ஷியல் ஏரியா. வீட்லேயே டீ காஃபி சாப்பிட்டு வந்துடுவாங்க, அங்கே யாரும் வரல. அங்கே போய் கருப்பட்டி காஃபி ஃப்ரான்ச்சைஸ் எடுத்து வச்சது தப்பு.
எவ்வளோ லாஸ் ஆச்சு?
10 லட்ச ரூபாய் கிளாஸ்.
எனக்கு 1.5 லட்ச ரூபா தான் முதலீடே. நீங்க
அப்படிதான் சொன்னாங்க ரீல்ஸில்.
குண்டு பைப்ல எப்படி கோர்த்து விடுது பாரு.
ஆனால் 10 லட்ச ரூபாய்க்கு இழுத்து விட்டாங்க.
அது எப்படி கொஞ்சம் கொஞ்சமா அதிகமாச்சு? 1.5 லட்சம்
கொஞ்சம் கொஞ்சமாக அதிகமாக சார். ஃப்ரான்ச்சைஸுக்கே 4.75 லட்சம் கொடுத்தோம். அவங்க கிச்சன் எக்யூப்மெண்ட்ஸ்னு சொல்லி ஒரு 3 லட்ச ரூபாய்க்கு வாங்கிட்டாங்க. உள்ள plumbing work, electrical work, interior ஒர்க்குன்னு இருக்கும். டேபிள் சேர் வாங்கி போடணும், ஸ்டாக் வாங்கி போடணும், போய்கிட்டே இருக்கும் அது.
இல்லைப்பா, நீங்கள் ஃப்ரான்ச்சைசிட்ட வந்து எனக்கு லாஸ் ஆகுதுன்னு அங்கே ஃப்ரான்ச்சைசி ஓனர்ஸ்ட்ட சொன்னால்
அவங்க 6 மந்த்துக்கு அப்புறம் நான் அந்த மாதிரி கான்டாக்ட் பண்ணேன், வந்து சப்போர்ட் பண்ணுங்கன்னு கேட்டதுக்கு வந்து பார்த்துட்டு லொக்கேஷன் சரியில்லை, நீ வேறு லொக்கேஷன் மாற்றுன்னு ஈஸியாக சொல்லிட்டு போகிறாங்க.
எப்படித்தான் யோசிக்கிறாங்களோ.
நாங்கள் லொக்கேஷன் நாங்கள் பார்த்து தான் ஓகே பண்ணுவோம், அப்போ தான் நீ வைக்கணும்னு சொல்லுவாங்க.
சரி,
அவங்க தான் பார்த்து ஓகே சொன்னாங்க. இப்போ வந்துட்டு லொக்கேஷனை நீ மாற்றுன்னு சொல்கிறாங்க. லொக்கேஷன் மாத்திரம் ஓகே. அதுக்கப்புறம் என்ன சொல்கிறாங்க, நீ டீ காஃபி இல்லையா ஜூஸ் கடை போட்டுக்கோன்னு. கருப்பட்டி காஃபின்னு போர்டை போட்டு நான் எப்படி ஜூஸ் கடை போட முடியும்? அதுக்கு நான் தனியாக வச்சுட்டு போயிருப்பேனே.
கரெக்ட்.
அந்த கருப்பட்டி காஃபி ஷாப் வைக்கிறது நான் தனியாக வச்சிருந்தனால மொத்தம் 5 லட்ச ரூபாயில சூப்பராக வச்சிருக்கலாம்.
ஓ,
அவங்ககிட்ட கொடுத்து ஏமாந்துட்டேன் நிறைய.
கரெக்ட், நியாயமான பேச்சுப்பா.
பிரான்ச்சைஸ் எடுக்கக்கூடியவங்க எப்படி தெரியுமா வராங்க? இந்த டேட்ல ஒரு நல்ல நாள் இருக்கு, இதுக்குள்ள எனக்கு ஒரு கடை வேணும். அந்த கடையை வந்து அவங்க 4 கடை தான் காமிப்பாங்க. இந்த கடையில எனக்கு இந்த கடை கொடுத்துட முடியுமா? இந்த மாதிரியான நிறைய விஷயங்கள் இருக்கு சார்.
எங்க அப்பா
சார், அவர் போட்ட ரீல்ஸை பார்த்து தான் நான் வந்தேன். அவர் சொன்னது என்ன தெரியுங்களா, 1.5 லட்ச ரூபாய்.
அது நீங்க தானா
சார்?
எல்லாம் ஒன்னால. விஷம் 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 விஷம்.
1.5 லட்ச ரூபாயில மொத்த கடையை நாங்கள் செட் பண்ணி கொடுத்துருவோம்னு சொன்னது அவர் தான்.
இல்ல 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 சார்.
சார் அது உண்மை. நான் காட்டட்டுங்களா உங்க ரீல்ஸை?
எடுத்து காட்டலாம், தாராளமா காட்டலாம்.
ஐயோ ஐயோ,
3 லட்ச ரூபாய் இன்வெஸ்ட்மெண்ட்ல ஸ்டார்ட் பண்ண முடியும்னு தான் சார் சொல்றதுங்க.
சார் அப்படிதான் சொன்னாங்களே. 1.5 லட்ச ரூபாய் நீங்க இன்வெஸ்ட் பண்ணீங்கன்னா மாசம் 1 லட்ச ரூபாய் எடுக்கலாம்னு சொன்னாங்க.
எங்க பேசிக்கிட்ட பார்த்தாவே உனக்கு தெரிய வேணாமா அவங்க தருவாங்களா தரமாட்டாங்களா?
நான் வச்ச ஏரியாவில் இன்னொருத்தர் ஃப்ரான்ச்சைஸ் எடுத்து வச்சாரு. அவர் 3 மாசத்துல காலி பண்ணார். பக்கத்து ஏரியாவில் ஒருத்தர் வச்சார், 6 மாசத்துல காலி பண்ணார்.
என்ன சொல்றீங்க?
இப்போ தாம்பரத்தில் ஒருத்தர் வச்சார், பெரிய பிராண்டு, 200க்கு மேலே அவுட்லெட் இருக்குன்னு சொன்னாங்க. அவரும் 3 மாசத்துல காலி பண்ணார். நான் பார்த்த இடம் எல்லாமே காலி பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க.
ஓ, அப்படியா விஷயம். அதே மூங்கிலேரி அதே பம்மல்ல தான் நான் இருக்கேன். அவர் நல்ல தம்பி ரோடுன்னு சொல்றாரு. அதுல இருந்து ஒரு 200-300 மீட்டர்ல தான் இருக்கேன். நான் சொல்லக்கூடிய அதே பிராண்ட் பாத்தீங்கன்னா அதே ஏரியால 4 கடை இருக்கு. இன்னைக்கும் அதே 4 கடைகள் சக்சஸ்ஃபுல்லா ரன் ஆகிட்டு தான் இருக்கு.
பொய் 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 பொய்.
எந்த ஏரியாவில் சார் 4 கடையில்? பம்மல்ல எத்தனை கடை இருக்கு நீங்க சொல்லுங்க.
சார், நீங்க சொல்ற கடை நான் சொல்லல சார்.
ஒரே ஒரு கருப்பட்டி காஃபி கடை என் கடை மட்டும்தான் இருக்கு.
சார், நீங்க சொல்ற கடை நான் சொல்லல. அதுக்கு முன்னாடி ஒரு ப்ராசஸ் ஒன்று இருக்கு சார். உதாரணத்துக்கு இப்ப வீடு கட்டுறது எடுத்துக்கோங்க, இல்ல ஒரு இது எடுத்துக்கோங்களேன்.
நான் கேட்டதுக்கு பதில் சொல்றேன் முதல்ல.
நான் 1.5 லட்சம் சொன்னதுக்கு அப்புறம் டக்குன்னு அக்கௌண்ட்ல டிரான்சாக்ஷன் பண்ணிட்டு போறது இல்ல. அந்த ப்ராசஸை இவங்க ஷார்ட் கட் ஃபார்ம் பண்ணி போயிட்டு இருக்காங்க. அவங்க சொல்லக்கூடிய ஃபார்மெட்னு ஒன்று இருக்கும். அந்த ஃபார்மெட் அடாப்ட் பண்ணிக்க மாட்டாங்க.
இன்னும் என்ன நீ பைத்தியக்காரனாவே நினைச்சிட்டு இருக்கிறல?
இந்த பிசினஸ் மாடல்ல சில ரூல்ஸ் இருக்குல்ல, இவ்வளோ ஸ்கொயர் ஃபீட்ல அந்த கடை இருக்கணும், அது இப்படி இருக்கணும், இப்படி இருக்கணும் இருக்குல்ல. அப்படி இல்லாம நீங்க அப்படி அட்ஜஸ்ட் பண்ணி கொடுக்குறீங்க.
வந்து இப்ப நான் என்ன உங்கள்ட்ட சொல்றது?
பிராண்ட் மேலேயும் பிரச்சனை இருக்கு.
அப்ப நீங்க குடுக்கல உங்களுக்கு தெரியும்ல இந்த ஆள் தோத்து போயிருவாருன்னு. இவர் தோத்து போயிருவாரு உங்களுக்கு தெரியுமா தெரியாதா? தெரியும்ல. அப்புறம் எதுக்கு அவர்கிட்ட காசை வாங்கிட்டு கொடுத்தீங்க?
அப்படி கேள்றா என் வெள்ளை குட்டி.
அப்படி பார்த்தா இங்க ரெண்டு சைட்லயுமே அந்த பிரச்சனை இருக்க தான் சார் செய்யுது.
ரெண்டு சைட்லயும் பிரச்சனை இருக்கு. நட்டம் யாருக்கு?
எடுக்கிறவங்களுக்கு தான் சார்.
அப்புறம் அப்ப பிரான்ச்சைசருக்கு எந்த பாதிப்புமே இல்லைல்ல?
நோட் பண்ணுங்கப்பா, நோட் பண்ணுங்கப்பா, பின்றாம்பா பின்றாம்பா.
ரியாலிட்டி படி பார்த்தா இல்ல சார். இன்னைக்கு இருக்கக்கூடிய
அப்புறம் எப்படி இதை ஒரு ப்ரொஃபஷனல் மாடல்னு சொல்ல முடியும்? ஆக்சுவலாக ஃப்ரான்ச்சைசி கொடுத்து அவர் அதில் பிஸ்னஸ் நடந்து உங்களுக்கு லாபம் வந்தால் அந்த மாடல் is ideal.
Correct.
ஆனால் ஃப்ரான்ச்சைசி கொடுக்கறதே லாபம் நீங்கள் போனீங்கன்னா தொடர்ச்சியாக இருக்க முடியாதுல்ல. அப்போ அது எம்எல்எம் தான்.
As a franchisor, franchisee partner, நாங்கள் ஒரு பிஸ்னஸ் மாடல் கிரியேட் பண்ணிக்கிறோம். அந்த மாடலை தான் நம்ம சேல் பண்ணுறோம். அவங்களோட ரோல்ஸ் அண்ட் ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் இருக்குது, எங்களோட ரோல்ஸ் அண்ட் ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்குது.
இல்லை, புரியல.
ஸோ மேன் பவர் சோர்சிங்கில் மாஸ்டர், ஹெல்ப்பரு, கிச்சன் அசிஸ்டன்ட், இந்த மூணு சோர்சிங் நாங்கள் ப்ரொவைட் பண்ணுவோம். மார்க்கெட்டிங் பண்ணுறப்போ இப்போ இனிஷியலாக பார்த்தீங்கன்னா ஃப்ரான்ச்சைஸ் ஃபீன்னு 3 லேக்ஸ் சார்ஜ் பண்ணுறோம்.
ஏ பேயில போமா.
செட்டப் காஸ்ட்னு தனியாக இருக்குது. அது வந்து ஷாப்போட சைஸை பொறுத்து எல்லாமே மாறும்.
கொஞ்சம் நஷ்டமாகும் போது அவங்கள ப்ராடக்ட்ஸை வெளியில் வாங்குறதுக்கு அலோவ் பண்ணலாம் இல்லைங்களா?
இது ஒரு நல்ல கேள்வி.
ஸோ இதில் என்ன ஆகுதுன்னா கன்சிஸ்டன்சி ஆஃப் டேஸ்ட் வந்து மாறுது.
பொருட்களை நீங்கள் கொடுக்கிறீர்கள், ஆனால் அந்த பொருட்களின் விலை மார்க்கெட் விலையை விட அதிகமாக இருக்கிறது. அப்ப எனக்கு கட்டுப்படி ஆகலைங்கிறார்.
அட கொஞ்சம் சும்மா இருயா.
சார், நாங்கள் அந்த மாதிரி பண்ணுறது இல்லைங்க சார். அதிகமாக வச்சு கொடுக்குறவங்க இருக்கிறாங்க, அதை அக்செப்ட் பண்ணிக்கிறேன்.
இல்லைங்க, நீங்க ஒரு ஃப்ரான்ச்சைசர் ஃப்ரான்ச்சைசினா ஃப்ரான்ச்சைசி சக்சஸ்ஃபுல்லாக இயங்கணும்ல.
அப்போஸ்
இவர்கள் ஆரம்பித்த காலகட்டத்தில் இருந்த சூழ்நிலை இப்போ இல்லை. மேன் பவர் ஏஜென்சியை நம்பி இருக்க வேண்டியதுங்கிறாங்க. ரெண்டாவதாக இவங்க வச்ச முக்கியமானது ஃப்ரான்ச்சைசி மாடல் ஒர்க் அவுட் ஆகலை.